சூரியன் மறைஞ்சிருச்சு, சந்திரன் வந்துருச்சு. என்ன சந்திரன் தான் இனிமே எல்லாமே வா. சோறு எப்படி திம்பீங்க? படிக்கிற வயசுல படிக்கடானா கேக்குறீங்களா? அந்த சந்திரனுக்கே லைட் குடுக்கறது சூரியன் தாண்டா. சூரியன் இல்லாம பயிர் எப்படி வளரும்? சோறு எப்படி திம்பீங்க?
ஏய், ஐம்பத்தி ரெண்டு வயசு கிழவண்டி அங்க யார பத்தி நீ அங்கிள் அங்கிள் கூப்பிட்டு இருக்கிற? வயசுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் பேச படவறியா?
ஏய், இறங்குங்கடா. கிரீஷ்ம வாங்கி ஒதுக்குற காசெல்லாம் போய மாட்டிருக்குது. குரங்கு கூட இத்தனை தடவை ஏறி இறங்கி இருக்காது. பேருக்கு எத்தனை தடவை ஏறுறீங்க? இறங்குங்கடாமா.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களாடா. தமிழ்நாடு கேரளா இல்ல, உலகத்துல எங்க இருந்துமே உங்களுக்கு சேரே தர மாட்டாங்க. உங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களா? ஏன்டா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா மேடையில இருக்கிற நாலு பூவா எடுக்கலாம், ரெண்டு வெத்தலை எடுக்கலாம், தண்ணி டங்க கூட வாரா தலையில வச்சு தூக்கிட்டு போவீங்க. ப்ரோ, பத்து ஏக்கராக்கு விரிச்சு போடுங்க விரிப்பவே சுருட்டி கொண்டு போயிட்டாங்க ப்ரோ.
ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுத்தாலும் சரி, இனிமேல் பிள்ளைங்களை வீட்டு விட்டு அனுப்ப மாட்டேன் நானு.
என்ன அனுப்ப மாட்டேன் அனுப்ப மாட்டேன் இருக்கிற? ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் ஒழுங்கா புள்ளையில அனுப்புற வழி பாரு.
பிள்ளைங்களுக்குலாம் பாதுகாப்பு இல்லையா? நேற்று மாநாட்டுல சொல்லிட்டாரு.
என்ன பாதுகாப்பு இல்லையா? நைட்டு பதினோரு மணிக்கு போயிட்டு காலையில ஏழு மணிக்கு வந்துட்டு இருக்கிற பாதுகாப்பு இல்லைங்கிறீங்க. யார் சொன்னா எவர் சொன்னா?
நான் சொல்றேன் நான் சொல்றேன் அதாவது வீட்டுல வெட்டியா எந்நேரமும் உட்கார்ந்துட்டு அப்பப்ப வெளியில போயிட்டு வர்றாருல, அவரு சொன்னாரு பாதுகாப்பு.
ஆமா, நீங்க எதுக்கு இப்படி குதிச்சு குதிச்சு ஓடி வந்தீங்க?
நேத்து டிவி பார்த்து தொலைச்சனா கருமத்தை ஒட்டிடுச்சு.
பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறையை விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உக்கார் என்று சொன்னார்கள். ஆஹ் அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக மோடியினுடைய பிரதமர் மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று.